குபேரன் டிவி நேயர்களுக்கும் வணக்கம். இப்பொழுது வரப்போகும் நம்மளுடைய வக்ர குருப்பெயர்ச்சியை பற்றி, அதாவது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குரு பகவான் மகர ரா குரு பகவான் மேச ராசியில் தன்னுடைய மேச ராசியில் இருக்கக்கூடிய ராசியிலேயே வக்ர நிலையாக நான்கு மாதங்கள் செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் வரை நூற்றி இருபது நாட்கள் அங்கு வக்ர குருப்பெயர்ச்சியாக உலவுகிறார். அப்படி இந்த வக்ர குருப்பெயர்ச்சியாக ஆவதால் இந்த நூற்றி இருபது நாட்களில் குருவின் வக்ர நிலையால் பனிரெண்டு ராசிகளுக்கும் எந்த விதமான பலன்கள்? பொதுவாக குரு பகவானுடைய பெயர்ச்சி எப்போதுமே நாம் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நன்மை. குரு குரு அருள் திருவருள் என்பார்கள். குருபகவானுடைய பெயர்ச்சியால் நாம் எல்லோருமே நல்ல ஒரு விஷயத்தை நமக்கு கிடைத்து விடுமா, நாம் நினைத்து கொண்டிருக்க காரியங்கள் கைகூடுமா, எதிர்பார்த்தது நடக்குமா, வேலை மற்றும் தொழில், திருமண காரியங்கள், புத்திர பாக்கியங்கள், தனக்குன்னு கொடுக்கப்பட்டுள்ள சில பொறுப்புகளில் உயர்வான பதவிகள், மாற்றங்கள், கடல் கடந்த பயணங்கள், தன் படிப்பிலே நல்ல ஒரு உயர்வான நிலையை பெற வேண்டும், தான் விருப்பப்பட்ட துறையில் செல்ல வேண்டும் என்கிற ஆசைகள் எல்லாம் நாம் எல்லோருக்குமே உண்டு. அப்படிப்பட்ட ஆசைகளில் உங்களுடைய ஜாதகமும் நல்ல நேரங்களாக அமைந்திருந்து இந்த குருபருளும் சேர்ந்திருந்தால் கண்டிப்பாக அந்த பலன்கள் உடனே நடக்கும். குருவருள் மட்டும் இருந்து ஜாதகங்களில் சரியான தசாபுத்தி இல்லை என்றால் அந்த பலன்களை சற்று நாங்கள் நீங்கள் போராடி பெற வேண்டிய ஒரு நிர்பந்தத்திற்கு உள்ளாவீர்கள். ஜாதகம் நன்மையாக இருக்கின்றன, குரு பலவீனமாக இருக்கிறார், கவலைப்பட வேண்டாம். அதுவும் காரியங்கள் தாமதமாகி நாம் நினைத்த காரியத்தை எப்படி வெற்றி அடைய முடியும்? விதி என்ற சாட்டின் மூலமாக போகக்கூடிய ஜாதகம் முதல் நிலை. அதனால் விதியை பார், பின் மதியை பார். மதி என்பது சந்திரனுடைய நிலையை வைத்து பார்ப்பது. இப்போ நாம் கோச்சாரத்துக்கு பலன் சொல்வது எல்லாமே சந்திரனை மையமாக வைத்துத்தான். உங்கள் ராசியில் சந்திரன் இருந்தால் அதுதான் உங்களுடைய ஜென்ம ராசி. எல்லா வல்ல இறைவனையும் சித்தர்களையும் குரு பகவானையும் ஞானிகளையும் வணங்கி உங்கள் குலதெய்வங்களையும் வணங்கி எல்லா வல்ல இறைவன் இறைவன் அருளால் இந்த வரப்போகும் நான்கு மாத குருப்பெயர்ச்சி பலன்கள் பனிரெண்டு ராசிக்கும் எப்படி இருக்கும் என்பதையும் அதற்கான பலன்கள், சரியான பரிகாரங்கள், வழிபாடுகளை இப்போது உங்களுக்கு வரிசைப்படுத்தி பேச இருக்கிறேன். மகர ராசி அன்பர்களே, ஏற்கனவே உங்களுக்கு குருப்பெயர்ச்சி சாதகம் இல்லை. அர்த்தாஷ்டம குருவால் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். அப்படிப்பட்ட இந்த இயற்கை சுபர் என்றாலும் உங்களுக்கு அசுபரே. உங்களுடைய ராசிக்கு இவர் அசுபரே. அப்படி இவருடைய நிலையால் சில பாதகங்களும் பாதிப்புகளும், தாய்க்கு கண்டங்களும், தன் பெற்றோரை விட்டு பிரிந்திருக்கக்கூடிய சூழல்களும், தன்னுடைய படிப்புகளில் ஒரு மந்த நிலையும், தான் நினைத்த துறையில் படிக்க முடியாத நிர்பந்தங்களும், மற்றும் சொத்துக்களையோ அல்லது கடன் பெற வேண்டிய நிர்பந்தங்களையோ ப்ராப்பர்ட்டிகளை வைத்து பணம் பெற வேண்டிய சூழ்நிலைகளையோ உருவாக்கி கொண்டிருக்கிறது. எந்த வகையிலாவது நீங்கள் ஒன்றுக்கு கடன் பெற வேண்டிய நிர்பந்தம் கட்டாயம் இருக்கிறது.
அது மட்டுமல்ல, ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அக்கம் பக்கம், அடுத்தவர்கள், தொழில் ரகசியங்கள் மற்றும் குடும்பத்தில் உள்ள தன்னுடைய பர்சனல் விஷயங்கள், இதிலெல்லாம் மிகவும் நீங்கள் சமயோஜிதங்களை கையாள வேண்டும். எந்த வகையிலாவது உங்களை முன்னாடி விட்டு பின்னாடி பேசுபவர்களோ, உங்கள் கௌரவ அந்தஸ்துக்கு பங்கம் தரக்கூடியவர்களோ அதிகம் இருக்கலாம். அது உறவினர்களாகவும் இருக்கலாம், நெருங்கிய நண்பர்களாகவும் இருக்கலாம். விழிப்புடன் இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, விலை உயர்ந்த பொருட்கள், டாக்குமெண்ட்டுகள் இவற்றையெல்லாம் பாதுகாப்பாக, இன்சூர் பாதுகாப்பாக செய்துக்க வேண்டும். செக்யூரிட்டிகளை சில சந்தர்ப்பத்தில் தொழிலில் அதிகமாக பலப்படுத்திக் கொள்ள வேண்டும். மற்றும் பொறுமை, பக்தி, ஓமம், சேத்ராடனம், குலதெய்வ வழிபாடு மற்றும் கொடுக்கல் வாங்கலில் கவனம், நிதானம், ஜபம், தொழுகை, ஆலய தரிசனம் இவைகள் அனைத்தும் உங்களுக்கு மெடிடேஷன் முதற்கொண்டு இவை அனைத்தும் உங்களுக்கு இந்த வக்கர குரு பெயர்ச்சியால் வரக்கூடிய எந்த பாதிப்புகளிலிருந்தும் குருவருள் திருவருள் கொண்டு தன்னை குலதெய்வ ஆசியோடு காப்பாற்றிக் கொள்ள இயலும். அதிர்ஷ்ட எண்கள் நான்கு ஆறு. அதிர்ஷ்ட வாஸ்து திசைகள் தென்மேற்கு, தென்கிழக்கு. மற்றும் மதுரையில் வன்னி மரத்தோடு இருக்கக்கூடிய மகா கணபதியையும், அதான் மீனாட்சி அம்மன் ஆலயத்திற்குள் முதலில் வன்னிமர கணபதி வணங்கிய பிறகுதான் வன்னிமரத்தில் இருக்கக்கூடிய எந்த விருட்ச ஆலயமும் நவக்கிரகங்கள் தோஷத்தை நீக்கும். அப்படிப்பட்ட வன்னிமர கணபதியை வணங்கி மீனாட்சி சுந்தரேஸ்வரரையும் மற்றும் வெள்ளி நடராஜர் சொக்கநாதரையும் கூடலழகர் பெருமாளையும் ஐயப்பனையும் ஒரு சேர வழிபட்டால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய எந்த துன்பங்களில் இருந்தும் நீங்கள் விடுபட்டு ஓரளவு நன்மைகளை அடைய முடியும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.